பாருங்க, உங்களுக்காக ஒரு நாலு பேர் கை தட்டியிருக்காங்க.
ஆமாங்க சார்.
அந்த
அதுவும் நான் பேச ஆரம்பிச்ச உடனே தான் அப்படி கிளாப்ஸ் அப்படி வந்துகிட்டே இருக்கு சார்.
வந்துக்கிட்டே இருக்கா?
ஆமா சார்.
சரி, சந்தோஷம். இதே கூட்டத்துக்கு நீங்க ரெண்டு மூணு விஷயம் சொல்லாம போயிட்டீங்க. அதை மறுபடியும் சொல்லிட்டீங்கன்னா அடுத்து நம்ம கரகத்தை கூப்பிட்டுறலாம். அவங்க சிறப்பாக ஒன்று பண்ண போறாங்க.
கண்டிப்பாங்க சார். சூப்பருங்க சார்.
நல்லா பண்றீங்களா?
கண்டிப்பாங்க சார்.
பண்ணுங்க மேடம்,
என்னங்க சார் அப்புறம் பேசிடலாமா சார்?
பேசுங்க மேடம், அதுக்கு தான் வந்திருக்கோம்.
இல்ல ஒரே ஒரு வித்தியாசம் மட்டும் கே சொல்லலான் இருக்கு.
கேளுங்க கேளுங்க.
இப்பதான் எல்லாரும் தேர்தல் எல்லாரும் ஓட்டு போட்டீங்கல்ல, தேர்தலுக்கும் கல்யாணத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது.
ஆ, என்ன
இப்ப கல்யாணம் ஆனவங்க எல்லாம் கை தூக்குங்க பார்க்கலாம். என்னப்பா அந்த தாத்தா பாட்டி எல்லாம் யாருமே கை தூக்க மாட்டாங்க, ஆனா பிள்ளைகள் மட்டும் வத வத வதன்னு பூரா கிடக்குது.
உண்மையிலேயே ரொம்ப பாராட்டுறேன் உங்களை.
ஆ
ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இத்தனை குழந்தைகள் கிடையாது.
ஆமா சார்.
என்னைக்கு உங்களுக்கு கொரோனா ரெண்டு வருஷம் லீவ் விட்டோமோ, உங்களை வீட்டில் சும்மா இருக்கீங்கன்னா நீங்க எல்லாம் சும்மாவா இருந்திருக்கீங்க பார்த்தீங்களா? ரெட்டு ரெட்டு குழந்தை எவன் எத்தனாவது படிக்கிறான்னு தெரியாமலே பாவம்.
இங்க இருங்க, நம்மெல்லாம் அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு என்ன வித்தியாசம்?
ம்
நம்மெல்லாம் கோனார் நோட்ஸ் வச்சு பாஸ் பண்ணோம், அப்படிதானங்கய்யா? இவெல்லாம் கொரோனா வச்சு பாஸ் ஆன செட்டு.
இல்லை
அதுவும் வருஷம் வருஷம் கொரோனா வருமானு என் பாப்பா எல்லாம் கேக்குதுன்னா என்ன அர்த்தம்?
ஆ
கொரோனா வந்து கொதவலையை கடிச்சிட்டு இருக்குதுன்ட்டு அர்த்தம்.
ஆனால் பழைய ஆளுகளை குறை சொல்லாங்க.
ஏன்
சர்வ சாதாரணமா பதினாறு பதினேழு குழந்தை சார்.
பா
ஆனால் சிரிக்காதீங்க, இந்த இடத்துல பதினாறு குழந்தையுமே சுகப்பிரசவமாக பிறந்துச்சு.
வா அண்ணன் கை தட்டுறாருன்னா என்ன அர்த்தம்? அவருக்கு பதினேழு குழந்தை.
இப்பதான் தூங்கி எந்திரிச்சிருக்காருன்னு அர்த்தம். நீ அதை கவனிக்கணும். என்னடா திடீர்னு ஒரு தட்டு வருதேன்னு பார்த்தேன்.
அண்ணே நான் சொல்றேன், தேர்தலுக்கும் கல்யாணத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
ஆ
ஒரு நாள் செஞ்ச தப்புக்கு அஞ்சு வருஷம் தண்டனை கிடைச்சிச்சுன்னா அது தேர்தல்.
ம்
ஒரு நாள் செஞ்ச தப்புக்கு ஆயுசுக்கும் தண்டனை கிடைச்சிச்சுன்னா அதுதான் கல்யாணம்.
ரொம்ப சந்தோஷமா ரெகுலரா வந்துருமா?
கரெக்டான? இல்ல இல்ல, அவர் கைய ஆடியோ செட்டுக்காரரே கைத்தட்டல கொடுத்துட்டார்.
ஆ ஆ அது அவர் ஒரு ஆள் தான் கொடுத்துருக்காரு.
கரெக்டா என்ன அர்த்தம்
ஏன்னா நீங்கள் டயத்துக்கு முடிச்சிட்டு போனா நாங்கள் மைச்சட்டை ஊற்றிட்டு போகிறதுக்கு அவர் அந்த நோக்கத்தில் இருக்கார்.
சார்? மனுஷனுக்கும் பெரிய மனுஷனுக்கும் வித்தியாசம் இருக்குது.
உண்மையிலேயே உங்களை நான் தாய்க்குளங்களுக்கு மனசு விட்டு சொல்கிறேன். பேனா பேப்பர் இருந்தால் எடுத்து எழுதிக்கிங்க.
சொல்லுங்க சார்.
இங்கே இருக்கிற தாய்க்குளங்கள் அனைவருக்கும் குறைஞ்சது தொண்ணூத்தஞ்சு வயசு.
பா ஏன்
ஏன் தெரியுமா? உடனே சிரிக்கிறவங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு, அப்படியே பருக்கு பருக்கு முழிக்கிறவனுக்கு பங்குனி பதிமூணு. இங்கே அந்த லிஸ்டே கிடையாது. அவ்வளோ வெள்ளந்தியான சிரிப்பு. இங்கே வச்சே கேள்வி கேட்டுருவோம்.
கேளுங்க சார். நீங்க கேளுங்க.
முதல்ல வந்து ஆண்கள் சைடு கேட்போம். இதே என் சம்சாரம் தாயா எனக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு சம்சாரமாவே வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ற ஒரு ஆம்பளை கைதுக்குங்க.
தூக்குங்கப்பா, யாரு பாத்திரலாம்.
எல்லா ஜென்மத்துக்கும் இதே மனைவி தான் எனக்கு மனைவியா வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்ற ஆம்பளை ஒரு ஆள் கை தூக்குங்க. ஒரு வயலும் தூக்கல.
ஒருத்தருமே கை.
ஏன்னா இந்த ஜென்மமே எதுக்குன்னு இருக்காரு.
ஆமா
நீ சொல்லிட்டு போயிடுவா, நொங்கு நொங்குன்னு என்னடா நொங்குறா.
இல்ல, பின்னாடி ஒருத்தர் ரெண்டு கை தூக்கி இருக்கிறார்.
அவர் ரெண்டு சம்சாரம், அதை நீ பேசாத.
ஒரே ஒரு ஆள் மட்டும் தூக்குனார்.
ஆமா சார்.
சரி தூக்கியிருக்காரேன்னு பெருமைப்பட்டா அவர் தூக்கல, பக்கத்துல சம்சார் தூக்கு அங்க ஒருத்தி கத்திக்கிட்டு இருக்கா, சிரிச்சுக்கிட்டு இருக்கா.
ஆ
சரி, ஆண்கள் சமாச்சாரத்தை விட்டுருவோம்.
இதுதான் ஆண்கள். ம்
எங்க தாய் குலங்கள்ட்ட கேட்போம். பெண்கள் உங்களுக்கு இதே என் வீட்டுக்காரர் தான் எனக்கு எல்லா ஜென்மத்துக்கும் கணவராக வரணும்னு நான் வேண்டாத கோயிலில் நேர்த்தி கடன் வைக்காத சாமி இல்லை, இதே புருஷனை எனக்கு எல்லா ஜென்மத்துக்கும் வரணும்னு சொல்ற பெண்கள் கைதுக்குங்க பார்ப்போம்.
இப்ப பாருங்க பெண்கள் அத்தனை பேரும் கை தூக்குவாங்க பாருங்க.
ம் என்ன நொத்தனை வேறு உண்டா அந்த ஒரு ஆள் கூட அங்கே இல்லை, ஒரு பதினஞ்சு பேர் தூக்கியிருக்காங்க.
என்ன பத் பத்து பேர் கூட தூக்கலையப்பா. ஆமா சார்.
ஏன் பதினஞ்சு பேர்? அந்த பதினஞ்சு பேரும் காது கேட்காது, அதுதான் ஏதோ ஒன்று தூக்குன்னு சொல்லி அது தூக்கியிருக்கு.
இல்ல பெண்கள் கூச்சப்படுறாங்க சார் சபையில.
உண்மையிலே உண்மையிலே ஒரு அஞ்சு பேர் தூக்குனாங்க. அது சிரிச்சுக்கிட்டே தூக்குனாங்க. ஏன் தெரியுமா? இவனை மாதிரி லூஸ் பையன் எனக்கு எவனும் சிக்க மாட்டேன் சார். அவன் பாட்டுக்கு பால் வாங்க போனா பால் வாங்க போவேன், ஆட்டுக்குட்டி கொலை புடின்ட்டு வரனா கொலை புடின்ட்டு வருவேன்.
அப்படிலாம் கிடையாது சார்.
ம்
பெண்கள் வந்து கூச்சப்படுவாங்க. நான் அப்பல ஒரு கொஸ்டின் கேட்டேன்ல, இப்ப நான் நிரூபிக்கிறேன். அக்கா கல்யாணமான பெண்கள் கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கறேன்க்கா. கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்துல இப்ப வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் டெய்லி நைட்டு தூங்கும் போது என் வீட்டுக்கார காலை பிடிச்சி நான் அமுக்கிட்டு தான் தூங்குவேன்னு சொல்லக்கூடிய பெண்கள் இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம்.
அம்மா இவங்க காலை பிடிக்கிறதா பூரம் கழுத்தை பிடிக்கிற கோசியம்மா.
என்னப்பா? ஆமா.
நேற்று போனேன் திடீர்னு எந்திரிச்சிட்டேன் கிளம்பி அப்படி.
இல்ல பாட்டியுமா காலை அமுக்க மாட்டாங்க?
ம் நீ சொன்னோடனே பாட்டி எந்திரிச்சிருக்குவாரு. ம் ஆ
காலை அமுக்கிறதுக்கா? ஆனா பெண்களே, நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வரி ஆகணும்னா இன்னைக்கே போங்க, உங்க புருஷன் காலை அமுக்குங்க, ஒரே நாள்ல கோடீஸ்வரி ஆகுங்க.
எப்படி அது
நான் படிச்ச செய்தியை சொல்றேன். ஆண்களுடைய அந்த கணுக்காலுக்கு கீழே சனி வாசம் செய்யும் பகுதி, பெண்களுடைய இந்த முழங்கைக்கு கீழே சுக்கிரன் வாசம் செய்யும் பகுதி. சுக்கிரனோட அழுத்தம் சனியில் படும்பொழுது அந்த வீட்டுல செல்வ கடாட்சம் பெருகும். அதனாலதான் திருமாலோட கால்களை லட்சுமி தேவி அமுக்கிறதாக வரலாறே இருக்குன்னா, நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வரி ஆகணும்னா பெண்களை இன்னைக்கே போங்க, உங்க புருஷங்கால பச்சக்கு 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 பச்சக்குன்னு அமுக்குங்க, ஒரே நாள்ல கோடீஸ்வரி ஆகுங்க.
காலமுக்குன்னு அமைக்கிறோம், அதெல்லாம் பச்சக்கு பச்சக்குன்னு எப்படி அமுக்கிறது? ஏன்னா டேப்பு காலில் பாட்டை போட்டுட்டா.
இல்ல சார்,
அதே போல் தாய்க்குளங்கள் வேண்டுகோள், லட்சுமி வரட்டும் சந்தோஷம், கொஞ்சம் லேட்டாக வரட்டும், காலையில் ஏழு மணிக்கே வரட்டும்னு சொல்லி வெறி உண்டு போய் அவரை காலை அமுக்கி ஆனக்கால் மாதிரி வேங்க வீங்க வச்சு எனக்கு போன் அடிச்சிருவார்.
ஆ
ஏய் அறா நேற்று வந்து காலை அமுக்கு கையை அமுக்குன்னு சொன்னவங்க விடிய விடிய அமுக்கி இங்கே வர்றேன், கால் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சான்.
அந்த அளவுல இல்ல.
கொஞ்சம் கொஞ்சமாக போங்க
சரி, இந்த மனைவி டார்ச்சர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு மனைவி அடக்கிறதுக்கு ஏதாவது யோகா இருக்குதா சார்?
இருக்குமா.
அத சொல்லுங்க சார் மக்கள்.
உண்மையிலேயே வந்து மனைவியோட சண்டை வரும்போது ஆண்கள் செஞ்ச முதல் வேலை அந்த சண்டை நிறுத்துறதுக்கு உங்க செருப்படுங்க, காலில் போட்டு வெளிக்கடையில் போய் டீ குடிக்க போயிருங்க.
ம் சூப்பர். ஆ அதத்தானையா பண்ணிட்டு இருக்கேங்கிறாரு அவரு.
இல்லாட்டி இன்னொரு யோகா ஒன்று இருக்கு.
யோகாவா?
எப்படி மனைவி வந்து உங்க கூட சண்டை வரும்போது சண்டை நிறுத்துதுன்னா மனைவியை முன்பக்கம் நிற்க சொல்லுங்க.
சரி, எத்தனை மீட்டர் டிஸ்டன்ஸ்ல?
ஒரு மூணு அடிக்கு முன்னாடி நிற்க சொல்லிட்டு மூக்குல ஒரு முணுமுணுப்பை கொண்டு வாங்க ஆம்பளை, காதுல ஒரு கடுகடுப்பு, மனைவியை முன்னாடி உட்கார வச்சு அப்படியே கையை ஒன் பை ஒன்னா அப்படியே மேலே தூக்குங்க, கண்ணில் வெறியேத்துங்க.
மூணு அடி. ஆ ஓ, நாக்குல நாக்குல ம் ஆ சரி, வரலையே.
வரும் இந்த வந்துகிட்டு இருக்கு டிராபிக்கில் நிற்கிதான்.
குருவட்டை சிரிக்கு பக்கத்தில் மைக்க முடியுமா?
சரி சரி.
போய் மனைவி முன்னாடி நிக்க சொல்லி.
ஆ நிப்பாட்டியாச்சு.
எங்க
ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன் சார்.
ஆ போ முன்னாடி வைமா, உன்னையெல்லாம் கூறுவட்டை வழியை கூட்டு வந்து வாய்க்குள்ள பல்ல அடிச்சு விட்டு போயிடாத, பல்ல விட்டு வைமா அங்க வைமா. ஒரு அரக்கிருகளை கூட்டு வந்து
இல்ல இல்ல சொல்லுங்க. மனைவி இப்ப நிக்கிறாங்க.
அப்படியே முன்னாடி நிக்க வச்சு பொத்துன்னு காலில் விழுந்து தாயே என்னை மன்னிச்சிரு. உன்ட்டெல்லாம் மைக்கை கொடுத்தா நல்லா ஜோக்கு நான் பண்ணி அங்கே ஒரு அம்மா இவனுக்கு ஜோக்கு அடிக்க தரல. உண்மையிலேயே அன்னைக்கு காரை விட்டு இறங்குறேன் சார், ஒரு நாற்பது பேர் ரெண்டு செல்ஃபி எடுக்க வந்தாங்க.
ஏன்
எடுத்துட்டு போயிட்டாங்க. கடைசியா ஒரு மூணு பேர் ஒட்டி அந்த துட்டு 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 என்ன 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 பக்கத்துல இருந்து எடுத்துட்டு ஒரு கேள்வி கேட்டா பாரு, ஆமா நீங்க யாருன்னே அப்படின்னா பிஞ்ச செருப்படுத்தி ஏன் தள்ளி என்னையவே அடிச்சுட்டு ஓடுனேன். உன்னை நம்ம கேட்டேனாடா?
எனக்கெல்லாம் அந்த அனுபவம் இல்லப்பா. ஏன்னா நான்
இல்ல இல்ல உன்ட்ட எவன் எடுக்க போறியா? உன்னை நீ ஏன் உன்னை எடுத்துக்கிட்டா தான்?
சார் நான் செலிபிரிட்டி சார்.
ஆமா பெரிய சுக்கா ரொட்டி தான்.
இங்க இருக்க, என்னை பத்தி நீங்க முதல்ல தப்பு தப்பா சொன்னீங்க, அதெல்லாம் மக்கள் நம்பிட்டு இருக்காங்க.
ம்
நான் என்னை பத்தி நானே சொல்றேன்னு, தூத்துக்குடியில
ம் மருந்தை குடிச்சிட்டாங்களா?
கேளுங்க சார், தூத்துக்குடியில நான் பேசி முடிச்சுட்டு மேடையை விட்டு கீழே இறங்கல, அஞ்சு பவுன் செயின்
ம் ஆ அத்துட்டு ஓடி இருக்காங்க.
என்னுடைய பேச்சை பாராட்டி விழா கமிட்டியாளர் கொடுத்தாங்கன்னா பாருங்க, அந்த பச்சை சலக்கா இப்பவுமே செயினை கழட்டிட்டு இருக்கு எனக்கு கொடுக்கறதுக்காக.
ஆமா கவரிங்க அதுக்காகத்தான். உண்மையிலே இங்க உள்ள பசங்களாம் தங்கமான பசங்க.
ஆமா சார்.
இத்தனை மணிக்கும் தூங்காம இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா?
என்ன அர்த்தம்?
ஆனா அன்னைக்கு ஒரு பையன் பேசிக்கிட்டே இருக்கேன், என் பக்கத்துல வந்து என் காலை சொரிஞ்சுக்கிட்டே இருந்தான்.
ம்
அங்கிள் நீங்க எங்க அப்பா மாதிரியே பேசுறீங்க அங்கிள் அப்படின்னா. உங்க அப்பா அவ்வளோ ஜோக்கா பேசுவாரா அப்படின்னு. இல்லை உங்களை மாதிரி தான் உளறிக்கிட்டே இருப்பார் சொல்லிட்டு அவன் பாட்டு. ஆனா உண்மையிலே சொல்றேன் சார், நான் ஒரு பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் மைக்கு பிடிச்சி பேச ஆரம்பிச்சேன்.
ஆ ம்
தேனி பக்கத்துல பேசுற இதே மாதிரி மண்தரையில் உட்காந்துருக்காங்க தாய்க்குளங்கள் ஐயாயிரம் பேர் மண்தரையில் உட்காந்து பேச ஆரம்பிச்சேன் மேடம். பேச ஆரம்பிச்சா விழுந்து சிரிச்சு மண்ணை கவி புலிகள் உருண்டுகிட்டு இருக்காங்க. திடீர்னு கூட்டத்தில் ஒரு கிழவி எந்திரிச்சு போய் நாலு பிள்ளை சப்பு சப்புன்னு அடிச்சு வாய முடுக்கடி தம்பி வெளியூர்ந்து பேசுங்க வெக்கம் இல்லாம சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஒரு மரியா குறைச்சலாம் அப்படின்னு ஒரு விளக்கமா எடுத்து சுத்தி சுத்தி வருது. தம்பி நீ வாட்டுக்கு பேசு, எவ்வளவு சிரிக்காம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. பொத்துன்னு கிளவி காலில் விழுந்தேன். தாயி பொழப்பு கெடுத்து விட்டு போயிடாத, நான் வந்தது அதுக்கு தான், நீ சிரிப்பு காட்டுற பப்புனாடா அப்படின்னுச்சு. பாத்தியா
சார், நீங்க பெண்களை வந்து இவ்வளோ தூரம் நீங்க நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தீங்களா? அப்பெல்லாம் சமையல்லாம் சொன்னீங்க. அக்கா நான் கேட்கறேன்க்கா, பெண்கள் நாங்க இத்தனை பேர் நாங்க மேக்கப் போடுறோம், சீரியல் பாக்குறோம் அப்படிலாம் நீங்க ஒரு குற்றம் சொல்லுவீங்க ஆண்கள்லாம். பெண்கள் நாங்கெல்லாம் ஏன் சார் மேக்கப் போடுறோம்?
நாங்க லாக்கப்ல போறதுக்கு தான்,
நாங்கெல்லாம் ஏன் சீரியல் பாக்குறோம்?
நாங்க சீரழிஞ்சு போறதுக்கு தான். மொத்தமே பாத்தீங்களா சார் பதினேழு சீரியல் சார்.
சரி.
சீரியல் வர்ற நேரம் வீட்டுக்காரர் என்ன கேட்டாலும் கிடைக்காது.
ம்
அவன் பாவம் உட்காந்துருப்பான், டிவி அங்கே பார்த்துக்கிட்டே இருக்கும். பார்த்துட்டே வந்து ஒரு தோசையை வச்சுச்சு. சரி சொல்லுமா, உன் சொல்லு விஷயத்தை சொல்லு. ஏன்னா நான் சொன்ன டைம் எடுத்துரும்.
என்ன நாங்க டிவி பார்த்துட்டு இருக்கோம்னு அப்பெல்லாம் நீங்க சொல்றீங்க, மேக்கப் போடுறோம் நீங்க சொல்றீங்க.
ம் ம்
ஏக்கா அந்த லிப்ஸ்டிக் விலை என்ன நீங்க நினைக்கிறீங்க?
லிப்ஸ்டிக்கா?
ஆமா நான் போட்டிருக்கேன்ல, என்ன ரேட்டு சார்?
ஆ ஒரு நானூறுரூவா எட்டாயிரரூவா.
எட்டாயிரம் ரூபாய் சார்.
பாதி மைக்கில் இருக்கு பாருங்க. ம் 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 ஆ பாத்தீங்களா?
ஜஸ்ட்
போய் மைக்கை வாட்டர் வாஷ் பண்ணி விட்டேன்.
நிஜமாவே அப்படிதான்.
போய் ஊற வைங்க தண்ணியில் அரை மணி நேரம்.
நான் நான் ஜஸ்ட் எயிட் தௌசண்ட் சார். இதுல என்ன பிரச்சனை உங்களுக்குலாம்?
ஆ எது இங்கே இருங்க.
ஆ
நீங்க அடிக்கடி அழகு அழகுன்றீங்க.
ஆமா, யார் அழகு? ஆண்கள் அழகா பெண்கள் அழகா சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்கள் தான் அழகா, பூரா சரிஞ்சு போய் கிடந்துட்டு ஆண்கள் அழகா. பெண்கள் பாருங்க சார், பத்திர மாசம் தங்கமா இருக்க பெண்கள் நாங்க தாங்க அழகு. எப்படி பாத்தீங்களா?
அழகு அழகு கொஞ்சம் விலகு. அதாவது வீட்டுக்குள்ள வேணா தாய்க்குள்ளங்க நீங்க அழகு, காட்டுக்குள்ள வந்து பாருங்க எங்க ஆண்கள் தாங்க அழகு. ஆண் சிங்கம் பாத்தீங்களா, அதுக்கு தான் இவ்வளவு பெடரி இருக்கும், நடந்து வருவது அம்சமா இருக்கும். ஆண் மயில் பார்த்திருக்கீங்களா, அதுக்கு தான் தோகை விரித்து ஆடும். இவ்வளவு பெரிய தோகை விரிச்சு தலிக்குமா, தோகை உடச்சு போறா தள்ளிப்போ. இவ்வளவு ஒரு தோகை விரிச்சு அஞ்சு மணிக்கு அங்க ஒரு பாட்டி பாவம் யார் ஒத்த வெளியேடி ஏதோ கத்தி கிடக்காண்டி பாவம் அவன் பாவம் அப்படின்னு இறக்கப்படுறாங்க. அதே போல ஆண் யானை பெண் யானை பாருங்களேன், ஆண் யானைக்கு தான் தந்தம் இருக்கும், அப்படி நீட்டி வந்துச்சுன்னா அம்சமா இருக்கும். பெண் யானைக்கு தந்தம் இல்லாம வால் இல்லாம செனக்கோழி மாதிரி ஒரு மரத்துக்கிட்ட படுத்து கிடக்கும்.
செனக்கோழி.
இதுதான். அது மாதிரி வீட்டுக்குள்ள நீங்கன்னா காட்டுக்குள்ளாங்க.
இல்லைங்க, சேவல் கூவுனாலும் எதுக்கு கோழி கூவுதுன்னு முன்னோர்கள் சொன்னாங்க தெரியுமா?
அம்மா ம்
சேவல் பதினோரு மணிக்கும் பன்னெண்டு மணிக்கும் ரெண்டு மணிக்கும் கூவுண்டே நாலு மணிக்கு குப்பரக்க விழுந்து கிடக்கும். அந்த நேரத்துல பக்கத்துல இருக்கிற கோழி தான் சேவலை எழுப்பி விடும். ஏ எந்திரி, ஏ எந்திரி அப்படின்னு எழுப்பி விடுங்க.
ஒரு நிமிஷம் யாரா கவனிச்சிங்களா? அந்த இடத்துல மனுஷனே நம்ம ஊர்ல பேச மாட்டேன், இவங்க ஊர்ல கோழி பேசியிருக்கு.
என்ன சார்?
ஏய் எந்திரி, இந்த ஏய் டைம் ஆச்சு, நீ என்ன அலாரம் வைக்க எந்திரி சேவல். பத்தியாயா சேவல் எங்கே? அதுக்கு நீங்க கை தட்டுறீங்க.
இல்ல சார்.
எந்த நண்டி பொய்ய ஒரு மனுஷி பேசிக்கிட்டு இருக்கா, யாராவது என்ன ஏதுன்னு கேட்டீங்களா? அது சேவல் பேச எந்திரி, அது கையாட்டி.
சரி ஓகே. நாற்பது யானை முன்னாடி போனா கூட எந்த யானை வழி நடத்தி செல்லும் தெரியுமா? பெண் யானை தாங்க வழி நடத்தி செல்லும். ஆம்பளை யானை பக்கு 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 பக்குன்னு பின்னாடி தாங்க வரும்.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப நன்றி. அன்னபாதிக்கு ஒரு கரகோஷம் கொடுத்துருங்க, அப்பதான் அந்த பிள்ளைக்கு தூக்கம் வரும்.
இல்ல சார், நான் எங்க வீட்டுல நடந்த சம்பவத்தை ரெண்டே ரெண்டு விஷயத்த மட்டும் சொல்றேன். கணவன் மனைவி உறவு வந்து எப்படி இருக்கணும், அதற்கு ஒரு சின்ன உதாரணம்.
ம்
இப்ப எவ்வளவு தூரம் நம்ம ஆண்கள் பெண்கள் சண்டை போட்டாலும், இப்ப எனக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் மாத்திரை சாப்பிட மாட்டேங்க.
ஆ ஓஹோ
எங்க வீட்டுல எங்க மாமா தான் மாத்திரை சாப்பிடுவார்.
ஆ
இப்ப திடீர்
என்ன லைட் விழுந்துருச்சா? ஆ ஆ ஆ
மழை வந்துருச்சு, நான் நனைஞ்சிட்டேன். பட் நான் தலையை தொட்ட மாட்டேன். வீட்டுல எங்க புருஷன் தாங்க தலையை தொட்டுவார். ஆமா,
ஓஹோ, வித்தியாச வித்தியாசமான குடும்பமா இருக்கே.
எனக்கு இருமல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் இரும மாட்டேன் பாட்டி, எங்க வீட்டுல எங்க மாம்ஸ் தான் இருமுவார்.
ம் இது என்ன வித்தியாசமா இருக்கே சார்.
அதுதான் சார் பாசம்.
இப்ப நீங்க கன்சீவா இருந்தா அவர் குழந்தை பெத்துக்குருவாரா? அதாவது குள்ள ஒரு உண்மையிலேயே சொல்றேன், ஒரு சமையல் எப்படி இருக்கு, நீங்க சமைச்சு வச்சோன்னா என்ன சொல்லணும்?
அட பாவி.
ஆம்பளை வாவ் அப்படி சொல்லணும்ல.
என்ன கடாப்பல் வரைக்கும் தெரியுது.
ஆனா என்ன சொல்றேன், ஆம்பளை சாப்பிட்டுட்டு வாவ்.
கன்ஃபார்ம் சார், உங்க கிட்னி கீழே விழுந்துருச்சு.
ஆமா, சரி, ரொம்ப சந்தோஷம். அது பித்தப்பை விழுங்குள் எங்கள் கிளம்பிடுறோம்.
ஆ
அடுத்து மீண்டும் உங்களை மகிழ்விக்க அடுத்து ஒரு கலைஞர் வர்றார்.
ம்
ரொம்ப அழகான ரசனை, யாருமே எந்திரிச்சு போகாமல் கடைசி வரைக்கும் உட்கார்ந்து ரசிக்கிறதா.
ஆமா,
உண்மையிலே உங்கள்கிட்ட ஒன்று கேட்டு மனசு விட்டு ரொம்ப நேரம் கேட்கன்ட்டே இருந்தேன்.
கேளுங்க கேளுங்க சார்.
உண்மையிலேயே நிகழ்ச்சியை ரசிக்கிறதுக்கு தான் இவ்வளோ கூட்டம் வந்திருக்கீங்களா, இல்லை வீட்டில் ஒரே புழுக்கமாக இருக்குன்னு வந்து உட்காந்துருக்கீங்களா? ஏன்னா அந்த தூத்துக்குடியில் நடஞ்சு வர என் pattimandram அது மாதிரி ஆயிரவானா பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
என்ன என்ன இன்னும் ஒரு பத்து நிமிஷம் என்ன ஒருத்தன் மணி ஒன்றரை ஆச்சு. திடீர்னு வந்து என்ன என்ன இன்னும் ஒரு இருபது நிமிஷம் என்ன ப்ளீஸ் என்ன முடிக்க போறேன், மணி ரெண்டே கால். இங்கிட்ட ஒருத்தன் என்ன அந்த குருவி சோக்கு சொல்லேன் என்ன என்ன மூணே கால் ஆயிடுச்சு.
ஆ
பேசிக்கிட்டு என்ன என்ன போதும் போதும் பஸ் வந்துருச்சு எல்லாம் வாங்கப்பா அப்படின்னு ஓட்டாங்க. அவங்களுக்கு பஸ் வர்றதுக்காக நான் பாருங்க நாளை ஆள் வரைக்கும். அது மாதிரி உங்களை கேட்டேன்.
சார்
உண்மையிலே மனசு விட்டு சொல்றேன், அத்தனை பேருக்குமே எந்த நோய் நொடி வராது. ஏன்னா ஒருத்தன் சிரிக்காம இருக்கான்னா அவன்கிட்ட நோய் வரும். உங்களுக்கு அத்தனை பேரும் நம்முடைய அம்மன் நல்ல ஒரு அருளை வழங்க வேண்டும் என்று.
உண் உண்மையிலே நல்லா ரசிக்கிறாங்க. நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் ஆடி கார்ல போனா தான் அவன் பணக்காரன்னு.
ஹலோ,
ஆடி கார்ல போனா அவன் பணக்காரனாங்க இல்ல. இன்னைக்குள்ள காலகட்டத்துல யாரு ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருக்கிறார்களோ அவர்கள் தான் உண்மையான பணக்காரர்கள் என்று சொன்னால் உண்மையிலே இந்த பாகம்பிரிவாள் அம்மனுடைய அருளால திருவொற்றியில் இருக்கக்கூடிய இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே பணக்காரங்கள் தான். பிறக்கும் பொழுது நம்மளை யார் வந்து பார்த்தாங்கன்னு தெரியாதுங்க, இறக்கும் பொழுது நம்மளை யார் வந்து பார்க்க போறாங்கன்னு தெரியாது. இருக்கும் வரை நாம மகிழ்ச்சியாக வாழ்ந்து மற்றவரை மகிழ்ச்சிப்படுத்துவோம் நினைத்து இந்த நல்ல ஏற்பாட்டாளர்களுக்கு பெரிய பெரிய பாராட்டுகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு நல்லா வாழ்க்கையில நல்லா மகிழ்ந்து வாழுங்கள். எல்லாரும் நல்லா சிரித்து வாழுங்கள். விரும்பி எது வந்தாலும் டேக் கேர், விலகி எது போனாலும் don't care என்று வாழுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கைகளில். நன்றி, வணக்கம்.
சரி அண்ணன்.